வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். இன்றைய சமூகத்தின் போக்கு குறித்து மொழியின் மீதேறி ஆடும் ஆட்டம் என்னும் தன் நூலில் தோழர் குமரன்தாஸ் ஒரு நுட்பமான கருத்தினை வெளிப்படுத்துவார். இன்றைய சமூகம் என்பது சாதிய வர்க்க தனி உடைமை சமூகமாக இருக்கிறது. எனவே தன்னலம் என்பது இதில் தவிர்க்க இயலாததுதான். இருந்தாலும் கூட தன்னலம் என்பது சமூக நலனுக்கு உட்பட்டது என்ற கருத்திலிருந்து வெளிவந்து தன்னலனுக்கு ஏற்றவாறு சமூக நலன் அமைய வேண்டும் என்று கருதுகிற ஒரு போக்கு இப்போது வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பார். அது உண்மைதான். அதனைப் போலவே இன்னொன்றையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. மக்களிடத்தில் ஜனநாயகம் பற்றிய உயர்ந்த மதிப்பு இருக்கிறது. ஜனநாயகத்தை விரும்புகிறார்கள். ஆனால் ஜனநாயகம் போற்றப்படுகிறதே தவிர மக்கள் திரள் சர்வாதிகாரத்திற்கு மட்டும்தான் அடிபணிகிறது. எனவே இந்த இருபெரும் ஆபத்துகள், ஒன்று தன்னலனுடைய வளர்ச்சியும் இன்னொன்று சர்வாதிகாரத்துக்கு அடிபணிதலும் என்கிற இந்த இரண்டும் ஒரு சமூகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்துகள் என்பதை உணர வேண்டும். மக்களுக்கு நாம் உணர்த்த வேண்டும்.